எதிர்நீச்சல் சீரியலில் தர்ஷனோட கல்யாணத்தை வச்சு ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்குது. இப்போது சித்தார்த்தை வந்து யார் கடத்தி வச்சிருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு குணசேகரன் உமையாட்ட சவால்லாம் விட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தர்ஷனோட கல்யாணத்தை நான் நிறுத்தியே காட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம ஈஸ்வரியும் வந்து ஏதோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் குணசேகரன் செம்ம ட்விஸ்ட்டை கொடுத்தாரு. ஸோ பெண்கள் அமைப்பிலேருந்து ஆட்கள்லாம் வந்து இந்த குணசேகரனை மாற்றி மாற்றி கேள்வி கேட்டாங்க. மாட்டப்போறா அப்படின்னு நினச்சோம். ஆனால் குணசேகரன் செம்மையாக ட்விஸ்ட்டை கொடுத்தாரு. யார் சொன்னது நான் என் பையனுக்கு தான் கல்யாணம் பண்ண போகிறேன், தர்ஷனுக்கு தான், தர்ஷனுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ட்விஸ்ட்டை கொடுக்கவும் ஸோ அவங்களாம் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் குணசேகரன் தர்ஷனுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி காட்டும் அப்படின்ற மாதிரி சவால் விடுறாரு. ஈஸ்வரியும் என் பொண்ணுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சு காட்டுவோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சவாலாம் விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சக்தி பார்த்தீங்கன்னா சித்தார்த்துக்கிட்ட சமாதானம் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் கொடுமை என்ன அப்படின்னா இந்த கரிகாலன் அதை பார்த்துட்றான், ஃபோனில் வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கான். அன்னைக்கு என்ன அடித்து அசிங்கப்படுத்தினால இன்னைக்கு என்ன பண்ணுறான் பாருன்னு இந்த வீடியோவை போலீஸ்க்கு அனுப்பலாம், அப்படி இல்லாட்டி குணசேகரனுக்கு கூட இந்த வீடியோவை அனுப்பியிருக்கலாம்.